முன்னவன் பின்னாலேயே நீங்கள் போவீர்கள். உங்களுக்கென்று தனி அடையாளம் இல்லாம போகிறது. இந்த மனிதன் அலைவதை எதற்கு தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு மிக மிக பிடித்தது என்ன தெரியுமா? அவளுடைய அடையாளம். ஆணுக்கு மிக மிக பிடித்தது என்ன தெரியுமா? அவனவனுக்கு ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை காலம் உண்டாக்காது, நீதான் உண்டாக்க வேண்டும். அந்த அடையாளத்தை உண்டாக்குகிற போராட்டத்தில் தான் வாழ்வு, பதவி, கல்வி, இல்லறம், அரசியல், பணம் எல்லாமே அந்த அடையாளத்தை நோக்கி பயணப்படுவதுதான். கொஞ்சம் மாறுபட்டு சிந்திக்க வேண்டும். ஒரு தாஜ்மஹாலை பற்றி எத்தனை கவிதைகள் படித்திருப்பீர்கள்? நானே வெள்ளை கனவின் விரிப்பு என்று எழுதியிருக்கிறேன். இது ஒரு பெண்ணுக்கு எழுதப்பட்ட அழகான வெண்பா என்று ஒருவன் எழுதியிருக்கிறான். இப்படியெல்லாம் பார்த்திருக்கீங்க. ஆனால் ஜாகிர் என்ற ஒரு இந்தி கவிஞன் எழுதினான். தன் காதலியை பார்த்து சொல்லுகிறான், நாளைக்கு சாயங்காலம் நம்ம ஆக்ராவில தாஜ்மஹாலா முன்னாடி சந்திப்போமான்னு முதல்ல கேட்டவன் சரின்னு சொல்லிட்டு போறான். இங்க வா, வேணாம், தாஜ்மஹால் வாசல்ல சந்திக்க வேண்டாம், நானும் ஒரு ஏழை, நீயும் ஒரு ஏழை, அதனால் தாஜ்மஹால் வாசலில் சந்திக்க வேண்டாம். ஏன்? அதற்கு அவன் சொன்ன பதில், வேண்டாம், தாஜ்மஹால் முன்னால் சந்திக்க வேண்டாம், இங்கே ஒரு பணக்கார மன்னன் ஏழைகளின் காதலை ஏளனம் செய்திருக்கிறான். எவ்வளவு ரசிப்புத்தன்மை உள்ள கூட்டம், எவ்வளவு மகிழ்ச்சி உங்கள் முகங்களில். இது எது கொடுக்கும்? தமிழை தவிர இந்த பரவசத்தை வேறு எது கொடுக்கும்? கவிதையை தவிர இந்த கிளர்ச்சியை எது மூட்டும்? இது ஒரு இனிப்பு நெருப்பு. இது உங்களை வாழ வைக்கும் விஷம். இது விஷம் மாதிரி அடர்த்தியானது, வாழ வைக்கிற விஷம். இது உங்கள் குருதி ஓட்டத்தில் கலந்து இதயத்தில் சென்று படிகிற படிவம். இதுதான் காலமெல்லாம் நிற்கும். அவன் என்ன சொல்றான்? ஷாஜகானுக்கு பணம் இருந்தது, மக்கள் வரிப்பணத்தை திரட்டினான், தன் காதலிக்கு ஒரு பெரிய கோட்டை கட்டி விட்டு போயிருக்கிறான். இவ்வளவு பெரிய கல்லறையை அவன் சொந்த காசில் கட்டவில்லை, வரிப்பணத்தில் கட்டியிருக்கிறான். என் காதல் ஷாஜகான் காதலை விட குறைந்தது அல்ல. ஆனால் தாஜ்மஹால் கட்ட எனக்கு ஏது வரிப்பணம்? நானும் வரிப்பணம் இருந்திருந்தால் இப்படித்தான் எழுதியிருப்பேன். இதை வைத்துத்தான் அமராவதி என்ற படத்தில், அமராவதி தான் அஜித்துக்கு முதல் படம் நினைக்கிறேன், அஜித்துக்கு முதல் படம் அமராவதி. அதில் எழுதின, தாஜ்மஹால் தேவையில்லை தங்கமே தங்கமே, காடு மலை நதிகள் எல்லாம் காதலின் சின்னமேன்னு போட்டேன்.
பிறகு லட்சியம் இல்லாதது கவிதையா என்று பார்த்தேன். எல்லாம் சின்ன வயதிலேயே பாரதி, பாரதிதாசன், கலைஞர், கண்ணதாசன் என்றெல்லாம் படித்த போது தமிழுக்கு பக்கத்தில் நான் வந்தேன். நான் சொல்கிற சில பேர் சொல்வார்கள், நான் ஷேக்ஸ்பியர் படித்து கவிஞனானேன், நான் ஜான் மில்டன் படித்து கவிஞனானேன், நான் கதையை படித்து கவிஞனானேன், நான் கலீல் ஜிப்ரான் படித்த பிறகுதான் கவிஞனானேன், நான் கீட்ஸும் ஷெல்லியும் படித்த பிறகுதான் கவிஞனானேன். அது இருக்கலாம். என்னை பொறுத்தளவில் என் பக்கத்தில் இருந்த படைப்பாளிகளை படித்துத்தான் நான் கவிஞனானேன். அவர்கள் வழிகாட்டவில்லை என்றால் கீட்ஸ் எனக்கு தெரிந்திருக்காது, ஷேக்ஸ்பியர் ஜென்ம பிராப்தம் இருந்திருக்காது, கீட்ஸ் எனக்கு தெரிஞ்சிருக்காது, கலீல் ஜிப்ரானை அணுகி இருக்க மாட்டேன், ஜான் டான் எனக்கு தெரிந்திருக்காது. ஏனென்றால் பக்கத்தில் இருப்பதுதான் ஆகர்ஷணம், பக்கத்தில் இருந்து ஈர்ப்பதுதான் ஈர்ப்பு. ஒரு தெரியுமா, நீங்க ஒரு காதல் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விருதுநகரில் இருக்கிறீர்கள், சிகாகோவில் இருக்கிற பெண் மீது உங்களுக்கு காதல் வருவது அபூர்வம். சிட்னியில் இருக்கிற ஒரு பையனோடு காதல் வருவது அபூர்வம். யார் மீது காதல் வரும் தெரியுமா? விருதுநகரில் இருக்கிற பையனுக்கு சாத்தூர் பெண் மீது காதல் வந்தால் நியாயம். சாத்தூரில் இருக்கிற பெண்ணுக்கு நம்ம பக்கத்து ராஜபாளையத்தில் காதல் வந்தால் நியாயம். ராஜபாளையத்தில் இருக்கிற பையனுக்கு வில்லிப்புத்தூரில் காதல் வந்தால் அது நியாயம். பக்கத்தில் தான் சாத்தியம். இதுதான் நியதி, இதுதான் ஈர்ப்பு சக்தி. ஈர்ப்பு சக்தி என்பது பொருளால் வருவதனில் அந்த பொருள் பக்கத்தில் இருக்க வேண்டும். எனக்கு ஈர்ப்பு சக்தி என் பக்கத்தில் இருந்த மகாகவிகள் பாரதி, பாரதிதாசன், கண்ணதாசன், கலைஞர், சொரதா இவர்கள் போன்ற கவிஞர்கள். இன்னும் என் பாட்டன்கள், மாரோக்கத்து பாட்டிகள், மாரோக்கத்து அப்பசலையார், வெள்ளி வீதியார், பொன்முடியார், ஏன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி விழவனை பாடிய புலவர்கள், கபிலர், பரணர், இவர்களெல்லாம் எனக்கு ஆசான்கள். தமிழ் கவிதை எழுத நினைக்கிற பெருமக்களே, உங்களுக்கு ஒரு ஆசை, உங்களுக்கு 3000 ஆண்டு சொத்து இருக்கிறது. எதை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம். எல்லாம் உங்கள் பெயரில் எழுதி வைக்கப்பட்ட சொத்துக்கள். அந்த சொத்துக்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த எழுத்துக்களும் இந்த காவியங்களும் இந்த சொற்களும் உங்களுக்கு வேண்டும். நான் ஒரு 3 வெண்பாக்கள் சொல்லுகிறேன். இந்த வெண்பாவில் எது சிறந்தது என்பதை நீங்களே எனக்கு திருப்பி சொல்லுங்கள். அது சொல்லிவிட்டால் உங்களுக்கே தோன்றிவிடும் ஏன் சிறந்த கவிதை என்று நான் வைரமுத்துவுக்கு சொன்னேன் என்பதை நீங்களே கண்டறிந்து விடுவீர்கள்.
சிலப்பதிகாரத்தில் ஒரு வெண்பா வருகிறது. கோவலனும் கண்ணகியும் மனையறம் படுத்த காதையில் ரெண்டு பேரும் கலக்கிறார்கள். ரெண்டு பேரும் முதல் முதலாக ஒருவருக்கொருவர் உயிர் அறிமுகமாகிறது. அதை உடல் உறவு என்று சொல்வது கூட கொச்சைத்தனம். உயிர் உறவு என்று சொல்வதுதான் நாகரிகம். கோவலனும் கண்ணகியும் உயிர் அறிமுகம் செய்து கொள்கிறார்கள். அதை பாட வருகிற இளங்கோவடிகள் சொல்கிறார், அவர்கள் விடிய விடிய சேர்ந்திருந்தார்கள். ரெண்டு பாம்புகள் ஒன்றை ஒன்று பின்னி பிணைந்து கிடப்பது மாதிரி இந்த உலகம் நாளையே அழிந்துவிடும் என்ற நிலையாமை தத்துவத்தை உணர்ந்தவர்கள் மாதிரி இன்று இரவுக்குள்ளேயே உலகத்தின் பேரின்பத்தை துய்த்து முடித்தார்கள் என்று இளங்கோவடிகள் எழுதுகிறார். தூமப் பணிகள் ஒன்றி தோய்ந்தார் என ஒருவார் காமர் மனைவி என கைகலந்து நாமம் தொலையாத என்பவராம் துண்ணினார் மண்ணில் நிலையாமை கண்டவர் போல் நின்று என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் மனையறம் படுத்த காதையில் இந்த வெண்பாவை எழுதியிருக்கிறார். அவ்வளவு அழகான வெண்பா. இடைக்காலத்தில் ஒரு வெண்பா, காளமேகம் எழுதிய வெண்பா. அவன் எழுதினான், பனை மரத்துக்கும் ஒரு வேசிக்கும் சிலேடை சொல்ல முடியுமா என்று கேட்டார்கள். என்னடா இது, பனைமரம் என்பது ரொம்ப சொரசொரப்பான ஒன்று, வேசி என்பது பளபளப்பான ஒன்று. இந்த ரெண்டுக்கும் எப்படி சிலேடை சொல்ல முடியும்? ரெண்டையும் எப்படி இணைக்க முடியும்? அவன் எழுதினான், கட்டித் தழுவுதலால், கால் சேர ஏறுதலால், எட்டி பன்னாட இழுத்தலால், கிட்டப்போய் ஆசைவாய் கள்ளை அருந்துதலால் அப்பனையை வேச எனலாமே விரைந்து. இது ஒரு வெண்பா. அது காதலர்களை பற்றிய அழகு வெண்பா. இது காமுகனை பற்றிய இன்னொரு வெண்பா. இன்னொரு வெண்பா சொல்லுகிறேன். இந்த வெண்பாவை நீங்கள் கவனமாக கேளுங்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு கண்ணதாசன் நடத்திய தென்றல் இதழில் ஒரு கவிதை போட்டி நடத்தப்பட்டது. அந்த கவிதை போட்டிக்கு ஈற்றடி கொடுத்து விடுவார்கள். வெண்பாவின் கடைசி வரி கொடுப்பார்கள். மிச்ச வரிகளை நீங்கள் முடித்துக் கொடுக்க வேண்டும். அந்த கடைசி வரி, பூவை மேல் எத்தனை பூ. பூவைனா ஒரு பெண், ஒரு பெண்ணின் உடம்பில் எத்தனை பூக்கள், இது கேள்வி. பூவை மேல் எத்தனை பூ. இது காலங்காலமாக தமிழ் கவிஞர்கள் ஒரு இலக்கணப்படி வந்திருக்கிறார்கள். ஒரு நிலையான உவமைகளை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். ஒரு பெண்ணின் கண்கள் குவளைப்பூ, காது வள்ளைப்பூ, மூக்கு எட்பூ, எள்ளின் பூ இப்படித்தான் இருக்கும். எள்ளின் பூ இப்படி இருக்காது, இப்படி இருக்காது, இப்படி இருக்கும். மூக்கு எட்பூ, கழுத்து சங்கு புஷ்பம், விரல்கள் காந்தள் மலர்கள், தனங்கள் தாமரை பூக்கள், பூவை மேல் எத்தனை பூ எழுதி முடித்தார்கள். எல்லா கவிஞனும் இதுதான் எழுதினான். ஒருவன் மட்டும் விதவையை பற்றி பாட்டு எழுதினான். ஒரு இளம் விதவையை பற்றி பாட்டு எழுதினான். அவன் இதே வெண்பாவில் எடுத்து வைத்த விஷயம் என்ன தெரியுமா? எண்ணெய் இல்லை, ஏற்ற பூ சூட வகை ஏதுமில்லை. ஒரு விதவைக்கு எண்ணெய் இல்லை, ஏற்ற பூ சூட வகை ஏதுமில்லை, பெண் கூந்தல் இந்நிலையில் பேன் பிடிக்க, பின் ஒரு நாள் சாவை அவள் அண்டி சாய்ந்து விட்டாள், பின் அந்த பூவை மேல் எத்தனை பூ என்று கேட்டான். புரியுதா? கைதட்டிய தமிழ் என்பவர்களுக்கெல்லாம் நான் கைதட்டி என்று சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த கவிதையை ஒருவன் புரிந்து கொண்டு கைதட்டினால் தமிழ் அவனுக்குள் வேர்விட்டு விட்டது என்று அர்த்தம். தமிழ் அவனுக்குள் புகுந்து பூ பூக்க போகிறது என்று அர்த்தம். தமிழ் அவனுக்குள் அமிர்தமயமாக இறங்கி மழை பெய்கிறது என்று அர்த்தம். தமிழ் அவனுக்கு வசப்பட்டு விட்டது என்று அர்த்தம். புரியாத தோழியரே, புரியாத மாணவரே, நான் சொல்கிறேன், ஒரு விதவையை பூச்சூடுவதற்கு இந்த சமூகம் அனுமதிப்பதில்லை. பூ போட்ட சேலை கட்டக்கூட அவளுக்கு அனுமதி இல்லை. திருமண வீட்டுக்கு பூவோடு செல்வதற்கு அவளுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் அவள் இறந்து அவள் சுடுகாட்டுக்கு போகிறாள். அவள் பாடையில் பூக்கள், அவள் பல்லக்கில் பூக்கள், சரஞ்சரமாய் பூக்கள், தெருவெல்லாம் பூக்கள், புதைகுழியில் பூக்கள். அட கேடு கெட்ட சமூகமே, அவள் வாழ்கிற போது பூவை நுகரவிடாத நீ செத்த பிறகு இதற்கு இவ்வளவு சிங்காரத்தி பூ பூக்கிறாய் என்று கேட்பது அந்த கவிதையின் நோக்கம். இப்போது கேளுங்கள், இளங்கோவடிகள் மிகச்சிறந்த கவிஞர் தான். அந்த வெண்பா அழகியல் பற்றியது, உடலியல் பற்றியது. அடுத்து ஒரு வெண்பா முழுக்க முழுக்க காமம் பற்றியது, காதல் பற்றியது வெண்பா, இளங்கோவடிகள் வெண்பா. காமம் பற்றிய வெண்பா, காளமேகம் பாடிய வெண்பா. சமூகம் குறித்த, பெண் குறித்த அக்கறையோடு பாடப்பட்டது இந்த மூன்றாவது பூவை மேல் எத்தனை பூ என்ற வெண்பா. இப்போது தெரிகிறதா? கவிதை என்பது சொல்லுக்கு பின்னால் போவது மட்டுமல்ல, கருத்துக்கு பின்னால் போவது, சமூகத்துக்கு பின்னால் போவது, நன்மை சிறப்ப பாடுவது என்பதுதான். கொஞ்சம் மாறுபட்டு சிந்தியுங்கள், ஒரே மாதிரி சிந்திக்காதீர்கள். அப்படி சிந்தித்தால் முன்னவன் பின்னாலேயே நீங்கள் போவீர்கள். உங்களுக்கென்று தனி அடையாளம் இல்லாமல் போகிறது. இந்த மனிதன் அலைவதை எதற்கு தெரியுமா? ஒரு பெண்ணுக்கு மிக மிக பிடித்தது என்ன தெரியுமா? அவளுடைய அடையாளம்.
ஆணுக்கு மிக மிக பிடித்தது என்ன தெரியுமா? அவனவனுக்கு ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை காலம் உண்டாக்காது, நீதான் உண்டாக்க வேண்டும். அந்த அடையாளத்தை உண்டாக்குகிற போராட்டத்தில் தான் வாழ்வு, பதவி, கல்வி, இல்லறம், அரசியல், பணம் எல்லாமே அந்த அடையாளத்தை நோக்கி பயணப்படுவதுதான். கொஞ்சம் மாறுபட்டு சிந்திக்க வேண்டும். ஒரு தாஜ்மஹாலை பற்றி எத்தனை கவிதைகள் படித்திருப்பீர்கள்? நானே வெள்ளை கனவின் விரிப்பு என்று எழுதியிருக்கிறேன். இது ஒரு பெண்ணுக்கு எழுதப்பட்ட அழகான வெண்பா என்று ஒருவன் எழுதியிருக்கிறான். இப்படியெல்லாம் பார்த்திருக்கீங்க. ஆனால் ஜாகிர் என்ற ஒரு இந்தி கவிஞன் எழுதினான். தன் காதலியை பார்த்து சொல்லுகிறான், நாளைக்கு சாயங்காலம் நம்ம ஆக்ராவில தாஜ்மஹால முன்னாடி சந்திப்போமான்னு முதல்ல கேட்டவன் சரின்னு சொல்லிட்டு போறான். இங்க வா, வேணாம், தாஜ்மஹால் வாசல்ல சந்திக்க வேண்டாம், நானும் ஒரு ஏழை, நீயும் ஒரு ஏழை, அதனால் தாஜ்மஹால் வாசலில் சந்திக்க வேண்டாம். ஏன்? அதற்கு அவன் சொன்ன பதில், வேண்டாம், தாஜ்மஹால் முன்னால் சந்திக்க வேண்டாம், இங்கே ஒரு பணக்கார மன்னன் ஏழைகளின் காதலை ஏளனம் செய்திருக்கிறான். எவ்வளவு ரசிப்புத்தன்மை உள்ள கூட்டம், எவ்வளவு மகிழ்ச்சி உங்கள் முகங்களில். இது எது கொடுக்கும்? தமிழை தவிர இந்த பரவசத்தை வேறு எது கொடுக்கும்? கவிதையை தவிர இந்த கிளர்ச்சியை எது மூட்டும்? இது ஒரு இனிப்பு நெருப்பு. இது உங்களை வாழ வைக்கும் விஷம். இது விஷம் மாதிரி அடர்த்தியானது, வாழ வைக்கிற விஷம். இது உங்கள் குருதி ஓட்டத்தில் கலந்து இதயத்தில் சென்று படிகிற படிமம். இதுதான் காலமெல்லாம் நிற்கும். அவன் என்ன சொல்றான்? ஷாஜகானுக்கு பணம் இருந்தது, மக்கள் வரிப்பணத்தை திரட்டினான், தன் காதலிக்கு ஒரு பெரிய கோட்டை கட்டி விட்டு போயிருக்கிறான். இவ்வளவு பெரிய கல்லறையை அவன் சொந்த காசில் கட்டவில்லை, வரிப்பணத்தில் கட்டியிருக்கிறான். என் காதல் ஷாஜகான் காதலை விட குறைந்தது அல்ல. ஆனால் தாஜ்மஹால் கட்ட எனக்கு ஏது வரிப்பணம்? நானும் வரிப்பணம் இருந்திருந்தால் இப்படித்தான் எழுதியிருப்பேன். இதை வைத்துத்தான் அமராவதி என்ற படத்தில், அமராவதி தான் அஜித்துக்கு முதல் படம் நினைக்கிறேன், அஜித்துக்கு முதல் படம் அமராவதி. அது எழுதின, தாஜ்மஹால் தேவையில்லை தங்கமே தங்கமே, காடு மலை நதிகள் எல்லாம் காதலின் சின்னமேன்னு போட்டேன்.
மேற்கு தொடர்ச்சி மலையை பார், அது நம்முடைய காதலின் சின்னம்னு வச்சுக்க. காவிரியை பார், வங்காள விரிகுடாவை பார், இது காதலின் சின்னம். அண்ணாந்து வானம் பார், அது நமது காதலின் சின்னம். இயற்கை கட்டி வைத்ததெல்லாம் காதலுக்கு எழுப்பப்பட்ட நினைவு சின்னங்கள் என்று கருதிக்கொள் காதலியே என்பது அது. தாஜ்மஹால் தேவையில்லை தங்கமே தங்கமே, அன்னமே அன்னமே, காடுமலை நதிகளெல்லாம் காதலின் சின்னமே என்று முதல் வரி போட்டேன். அதுதான் நீங்க காதலிப்பதற்கு ஷாஜகான் வேண்டியதில்லை, கருப்பசாமி போதும். காதலிப்பதற்கு மும்தாஜ் தேவையில்லை, பார்வதி போதும், முனியம்மா போதும். மும்தாஜ் வேண்டாம், முனியம்மா போதும், ஷாஜகான் வேண்டாம், சர்வேஸ்வரன் போதும். அப்படி இருந்தால் போதும். காதல் என்பது பொது உணர்ச்சி, காதலுக்கு சின்னம் என்பது தனி உணர்ச்சி. அது ராஜாராணி காதல். எங்க காதல் குறைந்ததல்ல. எப்படி சிந்திச்சிருக்கான் பாருங்க. இந்த கவிதையை நான் கல்லூரியில், பச்சையப்பன் கல்லூரி மாணவனாக இருந்த போது வாசித்தது. இப்போது நினைத்தாலும் அதே கிளர்ச்சி, அதே பரவசம், அதே எழுச்சி, அதே ஒரு இன்பம். உங்களுக்கு சொல்லுகிற போது நான் எத்தனை பேருக்கு சொல்லியிருப்பேன் தெரியுமா? எவனுக்காவது கவிதையின் மீது காதல் இருந்தால் இந்த கவிதையை நான் திணிக்காமல் விட்டதில்லை. இத்தனை பேருக்கு சொல்லி இருக்கிறேன். ஆனாலும் இந்த விருதுநகர் மேடையில் உங்களுக்கு சொல்லுகிற போது இப்போதுதான் நான் முதன் முதலாக இந்த கவிதையை சொல்லுகிறேன் என்பது மாதிரி சொல்லுகிறேன். காரணம், உங்கள் எழுச்சி என் உணர்ச்சி, இந்த இரண்டுக்குமான சங்கமம் தான் இந்த உணர்ச்சி என்பதாக நான் நினைக்கிறேன். சங்க இலக்கியம் படிச்சுட்டு வந்து எழுதுங்க. சங்க இலக்கியம் படிக்காமல் எழுதாதீங்க. இந்த வைகை செல்வன் இருக்கிறார், இவர் அடிக்கடி கட்டுரை எழுதுவார் தினமணியில். நல்ல கட்டுரையாக இருந்தால் உடனே, ஒரு முன்னாள் அமைச்சர் கட்டுரை முன் எனக்கு நல்ல விஷயத்தை பாராட்டாமல் விட்டால் இதயம் கனக்கும். இதயத்தின் பாரத்தை எழுதியவருக்கு இறக்கி வைக்காமல் எனக்கு தூக்கம் வராது. இந்த பாராட்டுகிற எண்ணத்தை வளர்த்துக்குங்க. நீங்க பாராட்டுகிற எண்ணத்தை வளர்த்துக்குங்க. ஒரு மனைவியை பார்த்து கேட்டாங்க, ஒரு 60 வயசாச்சு, 60ஆம் கல்யாணம், என்ன உங்க கணவர்கிட்ட என்ன குறைன்னு கேட்டாங்க. பாராட்டவே மாட்டாருங்க. கடைசியா எப்ப பாராட்டினாரு? பாளையங்கோட்டையில எங்களுக்கு முதலிரவு நடந்ததுங்க, அன்னைக்கு பாராட்டினவர் தான். அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் மறந்துட்டாருங்க. பாராட்டுகிற போது உங்கள் மனம் விசாலமடைகிறது. பாராட்டுகிற போது பாராட்டப்படுகிறவரை விட பாராட்டுகிறவருக்கு ஒரு எழுச்சியும் மன உற்சாகமும் வருகிறது. தயவு செய்து பாராட்டுங்கள்.
அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றா விட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றா விட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றா விட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றா விட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றா விட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றா விட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன?
கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை. அறிவினான் ஆகுவ துண்டோ பிறிது நோய் தன்னோய் போர் போற்றாக் கடை முயூவ விளக்க உரை. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதிக் காப்பாற்றாவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்த உயிர்க்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்ததாக எண்ணாவிட்டால் அறிவை பெற்றதால் ஆகும் பயன்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனுமில்லை.